இறுதியாக சொல்வதென்றால், இந்த நூலில் மறைந்த என்னுடைய தாயார் குறித்து இடம்பெற்றிருக்கிறது. அதற்காக அவருக்கு என்னுடைய நன்றிகள். நன்றிகள் என்று சொல்வதை விட நினைவலைகளை மீட்டுவதற்கான மீண்டும் ஒரு வாய்ப்பு. என்னுடைய தாயார் அநேகமாக நான் உச்சரிக்கும் வார்த்தைகளில் எழுத்தும் எழுதில் எழுதி கொண்டிருக்கும் அந்த எழுத்தில் அநேகமாக தவறு கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகாரமும் கொண்ட ஒரே நபராக அவரை நான் வைத்திருந்தேன். பல நேரங்களில் அவர் மிகச்சிறந்த விமர்சகராக எனக்கு இருந்திருக்கிறார். என்னை பல நேரங்களில் கண்டித்தும் வழிநடத்தியும் இருக்கிறார். சில நேரங்களில் அவருடைய அறிவுரை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் அவருக்கு அவர் குறித்து அவருடைய மறைவு குறித்தான அந்த கட்டுரைக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர் மரணப்படுக்கையில் இருந்த பொழுது சென்னையிலிருந்து போய் பார்த்த பொழுது அவர் என்னுடைய செல்ல பெயரை சொல்லி அவர் உதிர்த்த வார்த்தை, முதுமை யாராலும் தவிர்க்க முடியாது என்று. இறந்து போவதற்கு இரண்டு நாள் முன்னால் மரணப்படுக்கையில் அவர் சொன்னது. அது குறித்தெல்லாம் பேசிக் கொண்டிருந்ததால் அநேகமாக அவர் அதிகம் பாதிக்கப்பட்டு அந்த கட்டுரையை எழுதியிருக்கக்கூடும். அவருடைய தாய் குறித்தும் ஒரு அழகான கட்டுரை. அது உண்மையிலுமே தமிழக அரசை பாராட்டி எழுதப்பட்ட கட்டுரை என்றே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தியது குறித்தும் அதில் அது இழையோடு இருக்கும், அவர் எப்படி அதை கொண்டார் என்று. ஆகவே தாய்மையை மதிக்கும் தமிழர்கள் சார்பாகவும் அவருக்கு நன்றி. ஏனெனில் அதை மறந்து நாம் வழிநடத்த முடியாது. ஆகவே அந்த வகையிலும் மிக முக்கியமான ஒரு அம்சம்.